டேய், நான் யாரோ 10 பேர் அடிச்சு டானானவன் இல்லைடா. ஆனால் இருங்க, இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் இந்த டயலாக்லாம் தேவையே கிடையாது. சும்மா இருக்கிறதே 8 டீம், நீங்கள் என்ன 10 பேர் டானு கீணுன்னு வாங்க அந்த பக்கம். போகிற மேட்செல்லாம் மொக்கையாக போய்கிட்டு இருக்குது, நீங்கள் வேறு அப்படின்றீங்களா? சரி right, okay. Boys and girls, my sky from Bala India vs Pakistan மேட்சுடைய ப்ரிவியூவில் உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி எனக்கு. நடந்து முடிந்த மேட்ச்களில் பார்க்கும் பொழுது, அதாவது இந்தியாவும் பங்களாதேஷும் ஆடிய மேட்ச் டொய் என்று சென்ற காரணத்தினாலும், நியூசிலாந்து வர்சஸ் பாகிஸ்தான் ஏதோ ஓரளவுக்கு போய் பிறகு அதுவும் டிங் என்று போன காரணத்தினாலும், பிறகு நடந்த Afghanistan versus South Africa match அதை விட ஓஹோ என சென்ற காரணத்தினாலும், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன புரியுதுனாங்க ஐயா, தயவு செய்து இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சுகளை எதையாவது ஒன்று ஆடுங்க, இல்லைன்னா கம்முன்னு ஒரு ஓரமாக போய் படுத்து தூங்குங்க. அதை விட்டுப்புட்டு ஏன் எங்களை இப்படி சாம்பியன்ஸ் டிராஃபின்றது ஒன்று வச்சு சாவடிக்கிறீங்க அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது இல்லையா? ஸோ இன்னும் சாம்பியன்ஸ் டிராஃபி வந்துட்டு உருப்படாமல் தான் போய்கிட்டு இருக்குது. அதுக்கான முக்கியமான காரணம் நம்ம தலைவன் துபாய் தான். துபாயில் நீ என்னைக்கு நடத்தணும்னு முடிவு பண்ணியோ அது மிக முக்கியமான காரணம். பாகிஸ்தானில் நடக்கிற மேட்சஸாவது அட்லீஸ்ட் ஓரளவுக்கு ஒரு 300 ரன்னாவது ஏதாவது அடிக்கிறாங்க. இப்போ இந்த துபாயில் நடந்த நம்ம இந்தியா மேட்செல்லாம் பாருங்க, ஒன்று க்ரௌடும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆள் நடமாட்டம் இல்லை, ஈ காக்கா ஓட்டுறாங்க. இந்த மாதிரி ஒரு இந்தியா மேட்ச் எங்கேயாவது நம்ம பார்த்துருக்கோம். அதனால் வந்து தயவு செய்து வந்து துபாயிலேருந்து வந்து இந்த பாகிஸ்தானுக்கே வச்சுருந்துருக்கலாம் அப்படின்னு இப்போ நிறைய பேர் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அது ரொம்ப லேட்டு. இந்தியா வந்து ஆர்கியூமெண்ட்டில் ஜெயிச்சு நாங்கள் தான்டா வின்னர், கமா ஜிங் கிச்சுக்கிட்டு ஜிங் கிச்சுக்கிட்டு சொன்ன மாதிரி நாங்கள் துபாயில் நடத்திட்டோம்ல அப்படின்னு நீங்கள் குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோடைய பின் விளைவுகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம். இந்த செய்தி ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு செய்தி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய இந்த ப்ரிவியூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 5 பாயிண்ட்ஸை மைண்டில் வச்சுக்கணுங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேட்ச்சில் இந்த ரெண்டு டீமுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்பர் 1 பாகிஸ்தானுடைய புவர் ஃபார்ம். ரீசெண்ட் டைம்ஸில் அவங்க வந்துட்டு ஓடிஐ ட்ரை சீரீஸில் வந்துட்டு மண்ணை கவனதாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ விளையாடிய இந்த மேட்ச்சில் வந்துட்டு நம்மளுடைய நியூசிலாந்து கிட்ட தோற்று போனதாக இருக்கட்டும், அந்த வகையில் பார்க்கும்போது அவங்க புவர் ஃபார்மில் இருக்கிறாங்க. அதை வந்து இந்தியா அட்வான்டேஜ் எடுத்துக்குமா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கும். ரெண்டாவது விஷயம், ஃபக்கர் ஜாமான் ஜெட்டு இல்லை. என்ன மாப்பிள்ள ஜாமான் ஜெட்டு இப்படி மொதல் மேட்ச்சில் மொதல் ஓவரில் ஏவாடா அப்படி கிடுக்கிடுன்னு ஓடி போய் பந்தை பிடிக்கிறேன்னு பவுண்டரி லைனில் போயிட்டு இப்படி படுத்துக்கிட்டு மல்லாக்க இப்படி இருக்கிறப்ப என்னடா தம்பி நீ அப்படின்னு எல்லாரும் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. But it's too late. அதனால் ஃபக்கர் ஜாமான் ஜெட் அவர்கள் இல்லாதது வந்து ஒரு மிகப்பெரிய பிளே. ஏன்னா வந்து அவர் தான் வந்து இந்த பவர் பிளேவை நல்லா எக்யூப் பண்ணி அழகாக விளையாடக்கூடிய ஒரு ஓப்பனர். அவர் இல்லைங்கிறது வந்து அவங்களுக்கு பெரிய பெரிய நெகட்டிவாக போயிடுச்சு. இது ரெண்டுகள் இருக்க போக மூணாவது நெகட்டிவ் அவங்களுக்கு என்ன அப்படின்னா நான் லீத்தலாக போயிட்டார் ஷாயின் ஷா அஃப்ரிடி. ஒரு காலத்தில் நானா எப்படி போடுவேன் தெரியுமா, என்னை பார்த்தாலே பயப்படுவாங்க உங்கள் இந்தியா பேட்ஸ்மேன்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த ஒரு காலத்தை விடு, இப்போ என்ன போடுவேன், இப்போ போடுறதெல்லாம் அடிச்சு போடுறீங்க, அப்போ அவ்வளோதான் மூட்டோக்கர் அப்படின்ற மாதிரி ஷாயின் ஷா அஃப்ரிடியை படுக்க போட்டு கும்மு கும்முன்னு கும்முனிட்டு இருக்காங்க பூரா பெழுதும். அவர் கூடயே சேர்ந்துட்டாப்புல நம்மளுடைய ஹாரிஸ் ஜெயராஜ் அசில்லி பிசில்லிய ரசமடி அப்படின்னு ஜாலியாக வந்து பாட்டு பாட்டு டான்ஸை போட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டார். என்னண்ணே அவ்வளோதானா, அவ்வளோதான் அப்படின்னா வேற என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவரும் அந்த ஒரு ஷார்ட் பாலை போட்டு ஒரு டரக்கு டுருக்குன்னு இறக்குவார். அதெல்லாம் வந்து 60 பாலில் 6 பால் கூட வரமாட்டேங்குது இப்போலாம். அந்த ஒரு பிரச்சனை அவர்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து அவங்க இந்தியா அப்படின்ற அந்த ஒரு மேட்ச் வரும்போது இன்னும் எக்ஸ்ட்ராவாக கொண்டு வந்து நிறுத்துனாங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. டஃப்பான ஒரு மேட்சை பார்க்கணும்னா காத்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா. அடுத்த ரெண்டு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய 3 ஸ்பின்னர் யாருங்கிறது தான். இந்த 3 ஸ்பின்னர் தான் ஏற்கனவே போன மேட்ச் விளையாண்டாங்க, அவங்கள அப்படியே விளாட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா, இல்லை அக்சர், ஜடேஜா அண்ட் குல்தீப்ல யாராவது ஒருவரை மாற்றிவிட்டு நாங்கள் ஒரு ரைட் ஆர்ம் ஸ்பின்னரை கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். நம்மளுடைய வாஷிங்டன் வெற்றி வேலவர்களை கொண்டு வரனாலும் பரவாயில்லை, ஒரு வருண் சக்கரவர்த்தியை கொண்டு வந்து பார்த்தால் தெரியுமோ என்னமோ அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. Because Pakistan அகேன்ஸ்டாக நம்ம இந்த மாதிரி ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னரை யூஸ் பண்ணாலே சாதா ஸ்பின்னர் போட்டாங்கன்னா அவங்க காணாமல் போயிடுறாங்க, இதுக்கு இருக்கிற மிஸ்ட்ரி ஸ்பின்னர் அப்படின்னு கேட்குறீங்களா? Good question. But இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அந்த சேஞ்சஸ் என்னென்ன வரப்போகுதுன்னு. ஐந்தாவது விஷயம் நம்ம இந்த ப்ரிவியூ என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பிளேயிங் லெவனில் மிகப்பெரிய சேஞ்சஸ் நம்ம எதிர்பார்க்க முடியாது. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பவுலிங்கில் மட்டும் தான் இந்த ஒன்று எதிர்பார்க்குறோம் நம்ம. பட் அர்ஷ்தீப் சிங் வருவாரா அப்படிங்கிற இன்னொரு ஒரு பவுலிங் சேஞ்ச் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நம்மளுடைய டெத் பேட்டிங் அவங்களுடைய டெத் பேட்டிங் நீங்கள் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்க டெத்து கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது, நம்ம டெத் பேட்டிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் அதில் குஷ்தில்னு போன மேட்ச் ஒருத்தர் விளாடினார் பார்த்தீங்களா, அவராக இருக்கட்டும், இந்த இவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சா அந்த யங்ஸ்டர்ஸ்லாம் கொஞ்சம் அடித்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நமக்கு டெத்தில் மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு பவுலர் வேணும் அப்படின்ற பட்சத்தில் ஷமி வந்துட்டு டெத்தில் வந்து பெருசாக எப்போவுமே இது மாதிரி நல்லா போட்டது கிடையாது. நியூ பாலில் நல்லா போடுவார், மிடில் ஓவர்ஸில் போடுவார். டெத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ரன்ஸை கொஞ்சம் அதிகமாக லீக் பண்ணிடுவார். அந்த பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு ஷமி கூடயே ஒன்றா சேர்த்து இணைச்சு நம்ம ஹர்ஷித் ராணாவுக்கு பதிலாக ஆர்ஷ்தீப் சிங்கை வேணால் கொண்டு வரலாமா இந்த ஒரு மேட்சுக்குங்கிறது என்னுடைய ஒரு சந்தேகம், கேட்குறேன், வேற ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து அதையும் வந்துட்டு நம்ம கேப்டன்கிட்டே விட்டுருவோம், என்ன பண்ண போகிறாங்கிறது அவ்வளோதான். ஸோ டெத்தில் எந்த டீம் நல்லா பேட்டிங் பண்ணுதோ அந்த கடைசி 10 ஓவரில் வந்து யூட்டிலைஸ் பண்ணி ரன்ஸ் அதிகமாக அடிக்குதோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நான் எதிர்பார்த்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னும் சூப்பரான வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது வர்றை உங்களோட வந்து விடைபெறுவது உங்கள் படம். Okay, bye.